துலாம் ராசி நண்பர்களே, வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நிறையவே சங்கடம், நிறையவே நெருக்கடி, எல்லாமே போராட்டம், எந்த ஒன்றும் கைகூடுவதில்லை என்ற ஒரு எண்ணம் இப்போ உங்கள்கிட்ட இருக்கு. பொதுவா இதுதான் நேரம் என்பதை நீங்கள் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லா ஜாதகருக்குமே ஒரு நேரம் சாதகமாக இருக்கும், ஒரு நேரம் எதிர்மறையான பலன்கள் ஏற்படும். இந்த எதிர்மறையான பலன்கள் நமக்கு ஏற்படும் போதுதான் நமக்கே ஒரு தெளிவு இருக்கும். இந்த உலகம் எப்படிப்பட்டது, மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள், உறவினர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதையெல்லாம் நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். பொதுவாக கலைக்காரகனான அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரனுடைய ஆதிக்கம் உங்களுக்கு இருக்கும். அந்த ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க. என்ன கூடுதலாக ஒரு விஷயம்னா, இதே சுக்கிரனுடைய ஆதிக்கம் தான் ரிஷபராசிக்கு. அந்த ரிஷபராசியில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் உச்சமடைவார். இந்த துலாம் ராசியில பார்த்தீங்கன்னா சனி பகவான் உச்சமடைவார். அவர்களுக்கு மனதில் ஒரு குழப்பம் இருக்குன்னா உங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு மந்த நிலை இருந்து கொண்டு இருக்கும். உங்களை அவ்வளோ சீக்கிரம் வேலை வாங்கிட முடியாது, சுறுசுறுப்பால செயல்பட மாட்டீங்க, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் போய்க்கலாம், ஒரு அலட்சிய நிலை என்பது எப்பொழுதுமே உங்களுக்குள் கூடிக்கொண்டிருக்கும், ஒரு சிலரை தவிர. இது பொதுவான பலன். காரணம் என்ன, சுக்கிரன் உங்களுக்கு கவர்ச்சி அம்சத்தை உண்டாக்கி உங்களுடைய தன்மைகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா சொகுசாகவே நீங்கள் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடுவே உங்களை உருவாக்கி வச்சிருப்பார். இன்னொரு பக்கம் வேகமாக செயல்படக்கூடிய சக்தி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லை. மந்தக்காரகனான சனி பகவான் அங்கே உச்சமடைகிறார். இந்த மந்த நிலை தான் அதிகபட்சமாக உங்கள்கிட்ட இருக்கு. எந்த ஒரு நேரத்திற்கு எந்த ஒரு வேலையும் உங்களால் செய்து முடிக்க முடியாது. அதன் காரணமாக தான் வாழ்க்கையில் நிறைய போராட்டங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் எல்லாம் சந்திக்க வேண்டிய நிலை என்பது துலாம் ராசினரான உங்களுக்கு இருக்கிறது. இருந்தாலும் இந்த 9 கிரகங்கள் அவருடைய செயல்பாடுகள் என்பது நமக்கு மாற்றம் பெற்றுக்கொண்டே இருக்கிறது. அதன் காரணமாக வாழ்வில், நம்முடைய வாழ்வில் முன்னேற்றமும் இருக்கிறது, எதிர்மறையான பலன்களும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. சரி, இந்த மாதம் அக்டோபர் மாதம் எப்படி இருக்கிறது என்று பார்க்கின்ற போது, இந்த மாதம் முழுவதுமே ஒரு யோகமான மாதமாக இருப்பதற்கு ராகு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு உதவியாக இருக்கிறது. சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவான் சஞ்சாரம் தான் உங்களை பாதுகாத்துட்டு இருக்கு. இப்போ 6ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பொதுவாக 6ஆம் இடத்தில் யோகக்காரகன் போகக்காரகனான ராகு பகவான் சஞ்சரிக்கின்ற போது இரண்டு விஷயங்களுமே உங்களுக்கு பூர்த்தியாகும். யோகம் கிடைக்கும், எதிர்பார்த்த சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். குறிப்பா சொல்ல போனா உடல்ல ஒரு நிம்மதியான நிலை இருக்கும், பெரிய சங்கடங்கள் இருக்காது. தொழிலாகட்டும், அரசியலாகட்டும், வியாபாரமாகட்டும், எங்கே போட்டிகள் இருந்தாலும் சரி, அந்த போட்டிகள் எதுவும் உங்களை எதுவும் செய்துவிட முடியாது. போட்டியாளர்கள் பிற்காலத்தில் உங்களிடமே வந்து சரணாகதி அடையக்கூடிய நிலை ஏற்படலாம். வழக்குகள் ஏற்பட்டால் கூட அந்த வழக்குகள் உங்களுக்கு வெற்றியாவதற்குத்தான் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நிலையெல்லாம் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கிறது. இந்த நேரத்தில் சூரிய பகவான் 12ஆம் இடத்தில் 17ஆம் தேதி வரை சஞ்சரிக்கிறார் விரயஸ்தானத்தில். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி முதல் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்க போகிறார்.
இந்த நிலை எப்படி இருக்குன்னா உங்களை ஒரு பதட்டம் அடைய வைக்கும், ஒரு வேகமாக செயல்பட வைக்கும், விறுவிறுப்பாக செயல்பட வைக்கும். எந்த ஒன்றிலும் பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பு படபடப்பு என்பது இருந்துகிட்டே இருக்கும். எதையும் யோசிக்க மாட்டீங்க, செயல்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. அது லாபம் கிடைக்குதா இல்லை பின்னடைவு இருக்குமா அந்த சிந்தனையே உங்களுக்கு இருக்காது. இந்த வேலையை செஞ்சு முடிக்கணும், இந்த வேலையை கையில் எடுத்தாச்சு, கையில வேலையை கொடுத்துட்டாங்க, அதை செஞ்சு முடிக்கணும், அப்படி ஒரு எண்ணத்துக்கு நீங்க போயிடுவீங்க. ஆனால் விரய செலவுகள் குறையும், உங்களுடைய பதட்ட நிலையும் அதற்காக செலவுகளும் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் 8ஆம் இடத்தில் சஞ்சரித்து நிறையவே நெருக்கடிகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். சரியாக திட்டமிட முடியவில்லை, எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை, ஒரு போராட்டமான நிலையை இப்பொழுது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதத்தில் அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி 8ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற குரு பகவான் வக்ரகதிக்கு ஆளாகிறார். அப்போ அந்த 8ஆம் இடத்து குரு பகவானின் செயல்பாடு என்பது 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு இருக்காது. கொஞ்சம் தெளிவா செயல்பட ஆரம்பிப்பீங்க, நிம்மதியா செயல்பட ஆரம்பிப்பீங்க, ஒரு புதிய பாதை உங்களுக்கு தெரியும். ஆனா குரு பகவானின் பார்வை கிடைக்காது பாருங்க. இப்போ பார்வை இல்லாட்டாலும் குரு பகவான் வக்ரமாவது என்பது உங்களுக்கு யோகத்தையே உண்டாக்கும். இந்த நேரத்தில் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் கேது பகவான் சுயமாக சஞ்சரிக்க இருக்கிறார். அந்த சஞ்சார நிலை பார்த்தீங்கன்னா விரய செலவுகள், சுப விரயங்கள் ஏற்படுவதற்கு 15ஆம் தேதிக்கு பிறகு வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை மனதில் வச்சுக்கணும். செவ்வாய் பகவான் சஞ்சாரம் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இல்லை, கொஞ்சம் கவனமா இருக்கணும். வீடு வாங்குறது, வீடு விற்கிறது, இடம் வாங்குறது, இடம் விற்கிறது போன்ற செயல்களில் நிதானம் காப்பது நன்மையாக இருக்கும். புத பகவான் பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி முதல் மாதம் முழுவதுமே உங்களுக்கு யோக பலன்களை வழங்கிட இருக்கிறார். அதன் காரணமாக புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். நினைத்த காரியங்கள் நடந்தேறும். வழக்குகள் இருந்தால் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். சொல்லிக்கொண்டே போகலாம். அதே நேரத்தில் சுக்கிர பகவான் மாதம் முழுவதுமே 30 நாட்களும் உங்களுக்கு யோகத்தை வழங்கிடக்கூடிய நிலையில் சஞ்சரிக்கிறார். சுக்கிர பகவான் தான் உங்களுடைய ராசிநாதன். அவர் அதிர்ஷ்டக்காரகன் என்று அழைக்கப்படுபவர். அவருடைய சஞ்சார நிலை இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் உங்களுடைய எல்லா விதமான தேவைகளும் பூர்த்தியாகும், சந்தோஷம் அதிகரிக்கும், பொருள் வரவு என்பது இருக்கும். எப்படி பார்த்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு யோகமான மாதம் என்று சொல்ல வேண்டும். இந்த மாதத்தில் 19ஆம் தேதி இரவு 8:20 முதல் 21ஆம் தேதி இரவு 12:11 மணி வரை சந்திராஷ்டமம். இதை மனதில் வைத்துக் கொண்டு நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும். 6ஆம் தேதி, 15ஆம் தேதி, 24ஆம் தேதி உங்களுக்கு யோகமாக இருக்கும். வெண்மை நிறை உங்களுக்கு சாதகத்தை உண்டாக்கும். பிரத்யங்கராவையும் துர்கையையும் வணங்கி வழிபட்டு வாருங்கள். நெருக்கடிகள் விலகும், நன்மைகள் நடந்தேறும். மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம்.
விருட்சிக ராசி நண்பர்களே, பொதுவாக சொல்லப்போனால் ஒரே வரியில இந்த மாதம் உங்களுக்கு யோகமான மாதம். இந்த மாதமும் யோகமான மாதம். என்னன்னா வாழ்க்கையில எல்லா விதமான சங்கடம், நெருக்கடி எல்லாவற்றையும் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஒரு போராட்டமான நிலையும் உங்களிடம் இருந்து கொண்டிருக்கிறது. எந்த விதமான சங்கடங்கள் வந்தாலும் அந்த சங்கடங்களிலிருந்து எப்படி வெளியில் வருவது என்ற சிந்தனை எப்பொழுதும் உங்களுக்கு இருக்கும். கூடுதலாக எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை தான் அதிகமாக இருக்கும். இந்த வாழ்க்கையை எப்படி கொண்டு போறது, பிள்ளைகளை எப்படி கரையேற்றுவது, தொழிலை எப்படி சரியாக நடத்துவது போன்ற சிந்தனைகள் எப்பொழுதும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கும். இரண்டு விஷயத்தை சொல்லியாகணும். ஒன்று, மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான், விருட்சிக ராசிக்கு அதிபதியும் செவ்வாய் பகவான் தான். அங்கே நெருப்பாக பிரகாசிப்பவர் இங்கே பார்த்தீங்கன்னா நீராக பரவி கொண்டிருப்பார். அப்போ எதற்காக இந்த விருட்சிக ராசியில் பிறந்தவர்களை திருச்செந்தூர் போங்க திருச்செந்தூர் போங்கன்னு சொல்றேன்னா, கடலோரம் குடிகொண்டிருக்கின்ற கந்தபெருமானை வணங்கி வழிபடுகின்ற போது உங்களுடைய சங்கடங்கள் எல்லாம் விலகும். செந்தில் வேலனை வழிபடுகின்ற போது உங்களுடைய சங்கடங்கள் எல்லாம் விலகும் என்பதற்காகத்தான் விருட்சிக ராசியில் பிறந்தவர்களை எப்பொழுதுமே திருச்செந்தூர் சென்று வாருங்கள் சொல்லுவோம். பொதுவாக போராட்டம் என்பது உங்களுக்கு சாதாரணமான ஒரு விஷயமா இருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, பார்த்துக்கலாம், நம்மளை என்ன செய்திட போகுது என்ற மனநிலை உங்களுக்கு இருக்கும். இந்த நேரத்தில் இந்த மாதத்தில் 17ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் சாதகமாக சஞ்சரிக்கிறார். 17ஆம் தேதி வரை 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற நிலைப்பாடு உங்களுக்கு வரவை ஏற்படுத்தும், எதிர்பார்த்த வரவை ஏற்படுத்தும், சங்கடங்கள் இல்லாத நிலையை உருவாக்கும், அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதிகள் எல்லாம் கிடைக்க வைக்கும், வழக்குகள் இருந்தால் வழக்குகளில் வெற்றி உண்டாகும். வியாபாரிகளுக்கு சின்ன தண்டனைகள் கிடைச்சிருக்கும் பாருங்க, அபராதம் கட்டியிருப்பீங்க, அது போன்ற நிலைகள் இப்பொழுது இல்லாமல் போகும். அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும், நீங்க வெளியில் வரக்கூடிய நிலை ஏற்படும். ஆனால் 18ஆம் தேதி முதல் சூரிய பகவான் 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். 12ஆம் இடம் என்பது விரயஸ்தானம். விரய செலவுகள் என்பது 18ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனை கவனிச்சு வச்சுக்கணும். குறிப்பாக வியாபாரிகளாக இருந்தால், சுய தொழில் செய்து வருபவர்களாக இருந்தால் கணக்கு வழக்குகளில் கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கை நீட்டுவதை விட்டுவிட்டு நேர்மையாக செயல்படுவது நன்மையாக இருக்கும் 18ஆம் தேதிக்கு பிறகு. அதே நேரத்தில் தொடர்ந்து இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்தில் ஞான மோட்சக்காரங்களான கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
கேது பகவானின் சஞ்சார நிலை உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும் என்பதை மனதில் நீங்கள் வச்சுக்கணும். எந்த கிரகம் வேணாலும் எப்படி வேணாலும் போகட்டும், கிரகங்களில் உயர்ந்த சக்தி படைத்த ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா கேது தான். அந்த கேது பகவானின் சஞ்சாரம் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. உங்களுடைய வறுமையை அகற்றிடக்கூடியதாக, வருமானத்தை உண்டாக்கிடக்கூடியதாக, எதிர்பார்த்த வரவினை வழங்கிடக்கூடியதாக கேது பகவானின் சஞ்சாரம் இருக்கிறது. அப்ப பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் இந்த விஷயத்த சொல்றேன்னா, இவ்வளவு நாள் ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு உங்களுக்கு, ஒரு சந்தோஷம் இருந்துச்சு, மனதளவிலாவது ஒரு மகிழ்ச்சி இருந்துச்சு. என்ன, குரு பகவான் 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார், குரு பகவான் ராசியை பார்க்கிறார், அப்ப குரு பகவானால் நம்முடைய அந்தஸ்து செல்வாக்கெல்லாம் உயர்ந்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு நிம்மதியான நிலை இருந்தது. அந்த நிலை இப்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி குரு பகவான் வக்ரகதிக்கு ஆளாகிறார். நன்றாக போய் கொண்டிருந்த ஒரு பயணம் சின்ன சின்ன தடைகளை சந்திக்க வேண்டிய நிலைக்கு இப்பொழுது உருவாகி இருக்கிறது குரு பகவான் வக்ரம் அடைவதால். அதான் தொடர்ந்து சொல்லிட்டே வருவேன், நல்ல நேரம் என்பது தொடர்ந்து எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. இந்த 15ஆம் தேதி குரு பகவான் வக்ரமாகிறார். குரு பகவான் வக்ரமானாலும் அவருடைய பார்வைகள் உங்களுக்கு கிடைக்காமல் போனாலும் கேது பகவானின் சஞ்சாரம் தொடர்ந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கு. அப்ப இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார் 23ஆம் தேதி வரையில். உடல்நிலையில் கவனமாக இருங்க. வீண் பிரச்சனைகள் எந்த ஒன்றிலும் தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அதன் பிறகு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறார். அந்த சஞ்சாரம் சாதகமாக இருக்கும். புத பகவான் பார்த்தீங்கன்னா மாதத்தின் முதல் வாரத்திலும் கடைசி வாரத்திலும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பார். இந்த முதல் வாரமும் கடைசி வாரமும் எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய வாரமாக இருக்கும். கேட்ட இடத்திலிருந்து பணங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், வியாபாரம் விருத்தியாகும், எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். மாதம் முழுவதுமே சுக்கிர பகவானின் சஞ்சாரம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு வரவிற்கு நிச்சயமாக குறைவு இருக்காது. செலவிற்கு ஏற்ற வரவு என்பதை விட வரவு அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கலைஞர்களுக்கு இப்பொழுது கூடுதல் யோகமாகவே இருக்கும். அதே நேரத்தில் ஒரு சின்ன விஷயம் மட்டும்தான், ராகு பகவான் 5ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு எங்க பிரச்சனை பார்த்தீங்கன்னா பிள்ளைகளால் சங்கடம், குடும்பத்தினரால் நெருக்கடி, இது போன்ற நிலைதான் இப்பொழுது உங்களுக்கு இருக்கும். கவனமாக செயல்படுங்க. இப்பொழுது குரு பார்வையும் 15ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு கிடைக்க போறதில்லை. மிகுந்த எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். இருந்தாலும் கேது பகவான் தொடர்ந்து உங்களுக்கு லாபத்தை வழங்கி கொண்டிருப்பார். வருமானத்திற்கு குறைவிருக்காது. சுக்கிர பகவானின் சஞ்சாரமும் சாதகமாக இருக்கிறது. அப்பொழுது உங்களுக்கு வருமானம் அதிகரித்து கொண்டே இருக்கும். அந்த வருமானம் வருகின்ற காரணத்தினால் எந்த பிரச்சனை வந்தாலும் பிரச்சனைகள் உங்களை ஈடுகட்ட முடியும், சரி செய்ய முடியும். இந்த நேரத்தில் 21ஆம் தேதி இரவு 12/12 முதல் 24ஆம் தேதி காலை 6:03 வரை சந்திராஷ்டமம். உங்களுக்கு இந்த நேரத்தை கணக்கிட்டு சரியாக புரிந்து கொண்டு புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். கவனமாக செயல்படுவது நன்மையாக இருக்கும். இந்த மாதத்தில் 9ஆம் தேதி, 18ஆம் தேதி, 27ஆம் தேதி யோகமாக இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். முதன்மையாகவே சொன்னது போல திருச்செந்தூர் முருகனை மனதிலாவது நினைத்து வழிபட்டு வாருங்கள். வாய்ப்பு கிடைத்தால் ஒருவர் திருச்செந்தூர் சென்று வாருங்கள். நன்மை அதிகரிக்கும், சங்கடங்கள் நீங்கும். மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம். தனுசு ராசி நண்பர்களே, இந்த மாதம் இனிய மாதம் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பிறக்கப் போகின்ற அக்டோபர் மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய யோகமான மாதமாக இருக்க போகிறது. வாழ்க்கையில அத்தனை சங்கடங்களையும் அத்தனை நெருக்கடிகளையும் வேலையிலாகட்டும் குடும்பத்திலாகட்டும் அனைத்து இடங்களிலுமே நெருக்கடிகளை சந்தித்து ஒரு புதிய பிறவி எடுத்தது போல இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு அனுபவமும் கிடைக்கின்ற ஒவ்வொரு எல்லா நன்மைகளும் பெரிதாகவே தெரிந்து கொண்டிருக்கும். பொதுவா சனி பகவான் 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்க ஆரம்பித்தார், வக்ரமாயிட்டார். 5ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு போயிட்டார். இப்படி கிரக சஞ்சார நிலைகள் தற்காலத்தில் உங்களுக்கு எதிர்மறையாக இருந்தாலும் இந்த அக்டோபர் மாதம் பிறக்கின்ற போது சூரிய பகவான் 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். 17ஆம் தேதி வரை, அக்டோபர் 17 வரை சூரிய பகவானின் சஞ்சாரம் 10ஆம் இடத்திற்கு இருக்கிறது. அந்த 10ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற போது வேலை வாய்ப்பிற்காக முயற்சித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு கிடைக்கும், எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும், வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். அதன் பிறகும் பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி முதல் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறார் சூரிய பகவான். அந்த சஞ்சார நிலை பார்த்தீங்கன்னா வரவுகள் அதிகரித்திடக்கூடிய நிலையிலாக இருக்கும். இப்போ இந்த 31 நாட்களுமே இந்த மாதத்துல சூரிய பகவானின் சஞ்சாரம் மட்டுமே போதும் உங்களுக்கு யோகமான பலன்கள் உருவாக. எல்லாமே தொட்டதெல்லாம் வெற்றி. இந்த மாதத்துல நினைத்த காரியங்கள் எல்லாம் நடந்தேறும். உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா தனி செல்வாக்கு இப்போ உங்களுக்கு ஏற்படும், உங்களுடைய தனி திறமை வெளிப்படும். சங்கடங்களே இல்லாத நிலை என்பது இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கும். இந்த நேரத்தில் குரு பகவானின் பார்வைகளால் உங்களுக்கு ஒரு பக்கம் நன்மைகள் நடந்து கொண்டிருக்கிறது. 10ஆம் இடத்திற்கு குரு பகவான் பார்வை இருக்கிறது, 12ஆம் இடத்திற்கு குரு பகவான் பார்வை இருக்கிறது, 2ஆம் இடத்திற்கு குரு பகவான் பார்வை இருக்கிறது. அப்போ குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது, தொழில் நன்றாக போய் கொண்டிருக்கிறது. இது குரு பகவானின் பார்வையினால் சமீப காலத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா சூரிய பகவான் அந்த இடத்தை நிரப்ப வந்துட்டார் இப்போ. அப்போ குரு பகவான் என்ன ஆகிறாரு? இந்த அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி வக்கிரமாகிறார்.
ஆறாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற குரு பகவான் அக்டோபர் 15ஆம் தேதி வக்கிரகதிக்கு செல்வது என்பது உங்களுக்கு அதிர்ஷ்டமான யோகமான பலன்களை கொடுப்பதாக இருக்கும். பொதுவாக குரு பகவான் வக்கிரகதிக்கு செல்கின்ற போது முன்ராசியில் இருந்த பலன்களை வழங்க ஆரம்பிப்பார் என்பது பொதுவான விதி. அப்போ ஐந்தாம் இடத்திற்குரிய பலன்களை அவர் வழங்கியாக வேண்டும் 15ஆம் தேதிக்கு பிறகு. அந்த நிலைப்பாட்டின் காரணமாக நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். குடும்பத்தில் சந்தோஷமான நிலை இருக்கும், பொன்பொருள் சேர்க்கை இருக்கும், புதிய பூமி சேர்க்கை இருக்கும். உடல்நிலை இருந்த சங்கடங்கள் கூட விலக ஆரம்பிக்கும், எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். ஒரு நல்ல காலகட்டம் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த அக்டோபர் மாதம் என்பது மிகப்பெரிய யோகமான காலகட்டம். அதே நேரத்தில் செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்தில் 23ஆம் தேதி வரை சஞ்சரிக்கிறார் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். செவ்வாய் பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கிறது. உடம்பில் சூடு ஏறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது, சுறுசுறுப்பு ஏறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கவனமாக, நிதானமாக, பொறுமையாக நீங்கள் செயல்படுவது என்பது உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, திட்டமிடாமல் பின்விளைவுகள் பற்றி யோசிக்காமல் அந்த செயலில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். கவனமாக செயல்படுவது உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். புத பகவானின் சஞ்சாரம் பார்த்தீங்கன்னா இந்த 25ஆம் தேதி வரை, அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி வரை யோகமாக இருக்கிறது. மாணவர்கள் நிலை உயரக்கூடிய, படிப்பில் கவனம் செல்லக்கூடிய நிலை இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும், புதிய சொத்து வாங்க முடியும். இந்த நிலையெல்லாம் இருக்கிறது. சுக்கிர பகவானின் சஞ்சார நிலை மிக மிக சாதகமாக இருக்கிறது. 11ஆம் இடத்திலும் 12ஆம் இடத்திலும் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள், எதிர்பார்த்த சந்தோஷம், மகிழ்ச்சி, குடும்பத்தில் ஒரு நிம்மதியான நிலை, வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகி ஒரு யோகத்தை அடையக்கூடிய நிலை இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது. இந்த மாதத்தில் 24ஆம் தேதி காலை 6:04 முதல் 26ஆம் தேதி மதியம் 2:26 வரை சந்திராஷ்டமம். இந்த நாட்களில் மிகுந்த கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். இந்த மாதத்தில் 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதி யோகமாக இருக்கும். மஞ்சள் நிற, சந்தன நிற ஆடைகளை பயன்படுத்துங்கள், யோகம் அதிகரிக்கும். குரு பகவானை வணங்கி வழிபட்டு வாருங்கள், நன்மைகள் உண்டாகும். மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கு. அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது.
நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.